துவக்கம் பெறுகிறது. இவ் சீர்மிகுந்த விழாவிற்கு ஜிஆர்டியின் தலைமை நிர்வாக அதிகாரி பெருமதிப்பிற்குரிய ஐயா மா சேதுராமன் அவர்களை தலைமை வகிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதை வழிமொழிங்க.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அந்த அந்த செருப்பு மட்டும் வேற ஒன்றும் இல்லை. இந்த மண் அதில் பட்டு அவங்களுக்கு அதுக்காக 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 இதை உரிச்சு விட்டோம்.
இவ் பிறந்த நாள் விழாவிற்கு எங்களது பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் துணைத் தலைவரும் செயல் ஆர்வலருமான மேனாள் நகராட்சி மேலாளர் கு தர்மர் அவர்களை முன்னிலை வைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் வாங்க மாமா,
சொல்லணுமா? வழிமொழி சொல்லணுமா?
ம் இல்லை
இந்த வழிமொழிகிறேன் போதும்.
வழிமொழிப்பா. சொன்னோம்னா அது வழிமுறை அப்புறம்
சொல்லி யாராவது
அதை கேட்ட வழிமொழிகிறேன்னு சொல்லுங்க.
பழம் இருக்கு. வாங்க,
அதை நான் வழிமொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
செருப்பு மட்டும் இப்படி கழட்டி
நான் வழிமொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அடுத்து தமிழ் வாழ்த்து சொல்லி வைப்பான். தமிழ் வாழ்த்துக்கு அடுத்து தலைமை.
இந்த பாரதங்கள் ஒருத்தருக்கு பாராட்டு நடக்குது, அவரை மேடைக்கு வர சொல்லி சொல்லு.
இவ்விழாவின் நாயகன் கவிஞர் பாரதன் அவர்களை மேடை பெறும்படி தாழ்மையுடனும் பணிவுடனும் அழைக்கிறேன். எல்லாருடைய பிறந்த நாளுக்கு அவர் தான் சொல்லணும், அவருடைய பிறந்த நாளுக்கு அவர் தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் இங்க தலைமை புலவர் மாதிரி. தமிழ் வாழ்த்து. தமிழ் வாழ்த்து இசைக்க
ஒரு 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 நிமிஷம் நம்ம புதுக்கான மேடைக்கு முன்னாடி
இவ்விழாவிற்கு குதுப்கான் அவர்களை முன்னிலை வைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை சார், வழிமொழிங்க.
அதை நான் வழிமொழிகிறேன்.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
தமிழ் வாழ்த்து இசைக்க பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் பாடகர் கோ பாண்டியன் அவர்களை வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
வாழ்க நிரந்தரம்.
எதுனாலும் பண்ணலாம்.
ஹலோ ஹலோ. தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ் மொழி வாழ்த்து. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்துமளந்திடும் வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்துமளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே.
ஈல்கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துளங்குக வையகமே. தொல்லை வினைதரு தொல்லையகன்று சுடர்க தமிழ் நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, வன்மொழி வாழியவே.
வழங்கும் எனது தாய்மொழியாம் தமிழுக்கு முதற்கண் வணக்கம்.
அவ்வளவுதான்.
விழித்துக் கொண்டிருக்கும் போதெல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கும் எழுபத்தி ஓரு வயது இளைஞன், தமிழ் பற்றாளர், பாரதிய தமிழ் இலக்கிய பேரவையின் அர்ப்பணிப்பாளர். வா, நம்ம பாரதனையாவை பத்தி கவிதை எழுதலான்னு எடுத்தா கவிதையே சொல்லிருச்சு, நீ என்னை எழுத ஆரம்பிச்சா பல ஆண்டுகளாகும் எழுதி முடிக்கிறதுக்கு, அதனால கவிதையை உனக்கு ஏத்த மாதிரி சுருக்கிக்க அப்படின்னு சொல்லிச்சு அந்த கவிதையேவும். அதே மாதிரி பாரதன் ஐயா என்ன மனுஷங்க, நாங்களே காலையில இங்க கம்பத்துல அலிமினர் பையனோட சாரோட கல்யாணத்துக்கு அங்க நிக்காவுக்கு போயிட்டு திரும்பி எங்க ஊருக்கு போயிட்டு மறுபடியும் கம்பம் வரப்ப என்னடா போகணுமா சோர்வா இருக்கு அப்படின்னு நினைச்சோம்.
எப் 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 எப்
ஆனா பாரதன் ஐயா அப்படி நினைக்க ஒருபோதும் நினைக்க மாட்டாரு, தொடர்ந்து ஓடிட்டே இருப்பாரு. அங்க போகணுமா கம்பம் போகணுமா வாங்க கம்பம் போவோம், கலெக்டர் ஆபீஸ்ல பாராட்டு விழா நடக்குதா வாங்க அங்கே போவோம், விருதுநகர் எட்டயபுரம்னு எல்லா ஊர்களுக்குமே எந்த சோர்வும் இல்லாம அனைத்து நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டு வர்றதுதான் பாரதன் ஐயா. அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி தான் பாராட்டுகள் வந்து பாரதன் ஐயாவை துரத்திட்டே இருக்கு. ஆனா பாரதன் ஐயா ஒருபோதும் சோர்வடைஞ்சதே இல்லை, சோர்வடையவும் மாட்டாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாரதன் ஐயா தமிழை ருசிச்சு ரசிச்சு படிச்சதுனால, அவருக்கு தமிழ்லயே ஊர்னதுனால சோர்வு வந்து தமிழ் பாரதன் ஐயாவை தொட முடியல. அதே மாதிரிதான் நாங்களும் பாரதன் ஐயாவுக்கு ஒரு பா பிறந்த நாள் பாராட்டு விழாக்கு ஒரு பரிசு வாங்கலான்னு போனோம். பார்த்தா அந்த பரிசு கடையிலேயே பாரதன் ஐயாவுக்கு பரிசு வாங்குற அளவுக்கு ஒரு பரிசு இல்லை. அதனால நாங்க என்ன செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா, எங்க சார்பாக வந்து பாரதன் ஐயா பாரதிய தமிழ் இலக்கிய பேரவைக்கு ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்துட்றோம். அதனால பாரதன் ஐயாவே அவருக்கு தேவையானதை வாங்கிக்கிடுவாரு.
அப்பாவும் மகனும் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாழ்.
அதை சேர்ந்துருவீங்க.
அதுதான் பரிசு, பிறந்தநாள் பரிசு.
அதான் என்ன சிறப்பு.
சரி, பிறந்த நாள் பரிசுங்க.
பிறந்த நாள்
இல்லை இல்லை, அது கொடுத்துக்க கொடுத்துக்க.
சரி, பிறந்த நாள் பரிசு.
அது இல்லை ஐயா வாங்கி இப்போ சேர்ந்துடுறோம்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாழ்நாள் உறுப்பினரா சேர்ந்துக்கணும்.
இல்லைங்க, பிறந்த நாள்
அது இது இது வந்து பிறந்த நாள், அது நான் உறுப்பினராக.
நானும் எங்க அப்பாவும் வாழ்நாள் உறுப்பினராக பாரதிய தமிழ் இலக்கிய பேரவையில சேர்ந்துடுறோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம இன்னொருத்தவங்களுக்கு என்ன செய்யறோமோ அதுதான் நம்ம நம்மளுக்கும் அது திருப்பி வரும். அதே மாதிரிதான் பாரத நாயகா வந்து மத்தவங்களை எவ்வளோக்கு எவ்வளோ புகழ்றாரோ, எவ்வளோக்கு எவ்வளோ பாராட்டுறாரோ, தன்னை எளிமையா நினைக்கிறாரோ, ஆனா அவ்வளோக்கு அவ்வளோ பாராட்டுகளும் புகழும் பாரதனையாவும் சேர்ந்து அடைஞ்சிட்டே இருக்கு. இப்போ ஒருத்தர் நிறைய பேர் சொல்லுவாங்க பாரதனையாட்ட, நீங்க இருக்க வேண்டிய எங்கேயே இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா பாரதனையா ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவாரு, கடவுள் எனக்கு கொடுத்ததை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன், என்ன கடவுள் எனக்கு என்ன பெரிய இடத்துல வச்சிருக்கிறாரு, அது எனக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியல. கடவுள் எனக்கு ஒரு பெரிய இடத்த கொடுத்துருக்கிறாரு, அதை நீங்க பார்த்து கத்துக்கங்க அப்படின்னு எளிமையும் ரொம்பவே அன்பா விரும்புவாரு. அவர் தான் பாரதனையா. பாரதனையாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் பாரதன் ஐயா அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அவங்க அம்மா அப்பா இருந்தாங்கன்னா இப்போ நம்ம சொல்லலாம், நல்ல மகனை பெற்றுள்ளார்கள். இதே போல் ஒரு அம்மான்ற ஒரு பேர் சொல்லணும்னா அதில் உயிர்மெய் கலந்துருக்குது. அதே போல் அந்த தாய் தன் கருவியில் இருக்கும்போது ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. அதாவது தன்னோட ரத்தத்தெல்லாம் கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெற்றெடுக்கிறாங்க அந்த ஒரு தாய். அதே பையன் வந்து தன் தாய் உடல்நிலை சரியில்லாமல் போகும் காலகட்டங்களில் தன் த ரத்தத்தவே தன் தாய்க்கு கொடுக்குறாங்க. அதே போல் எனது பையன் நேற்று எனக்கு ரத்தம் கொடுத்தாரு. எனக்கு ரத்தம் இல்லாமல் இருந்தது. டாக்டர் அம்மா ரத்தம் ஏற்ற தான் செய்யணும்னாங்க. அதனால் என்னோடய பையன் தான் எனக்கு ரத்தம் கொடுத்தாரு. இன்னும் அடுத்து உங்க ஏற்ற வேண்டி இருக்குது. அதுபோல் நான் பாரதன் ஐயா அவங்களோட அம்மா அப்பாங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஒரு பெரியவரை வந்து அன்பானவர், சிறப்பானவர், பண்பானவர், நிறைய அவரை பற்றி சொல்லிட்டு போகலாம். இருக்கிற கவிதைகள்லாம் பத்தாது அவர் சொல்லணும்னா. அதை காட்டில் அவர் மேலானவர், நல்ல ஒரு வைரம் போன்றவர். பாரதி ஐயா அவருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்த்து பார்த்து
மது மது
அந்த வீடு கீழே இருக்குது.
ஐயா உட்கார சொல்லு.
கவிஞர் பாரதன் அவர்களுக்கு கணேசன் அவர்கள் பொன்னாடியை பொருத்தி மகிழ்கிறார்கள்.
அவர் அவர் ஐயா சொல்லுங்க.
ஜிஆர்டியின் தலைமை நிர்வாக அதிகாரி மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள் கவிஞர் பாரதன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கொஞ்சம் கரகோஷம் நல்லா பலத்த எழுப்பலாமே. அடுத்ததாக நம்முடைய பாரதி தமிழ் இலக்கிய பேரவையினுடைய துணைத் தலைவர் சேது மாதவன் அவர்கள் சிறு வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
அன்பிற்கினிய கவிஞர் பாரதன் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய, தலைமை பொறுப்பினை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நம் தேனி மாவட்டத்திலேயே மிக சிறந்த ஜோதிடராகவும் மிகச் சிறந்த ஜிஆர்டியினுடைய தலைமை நிர்வாகத்துறை அதிகாரியாகவும் இருக்கக்கூடிய உயர் திரு எனது இனிய நண்பர் திரு சேதுராமன் அவர்களே மற்றும் முன்னிலை வைத்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, இங்கே வாழ்த்துரையும் அதே நேரத்தில் எனது இனிய நண்பர் திரு கவிஞர் பாரதன் அவர்கள் எழுதிய நூல்களை பற்றிய மதிப்புரையையும் செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, இங்கே வந்து அவரை எப்பொழுதும் வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, முதற்கண் எனது வணக்கத்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, அவருடன் நான் நாற்பத்தைந்து ஆண்டுகள் பயணம் செய்திருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே ஒரு சில செய்திகளை உங்களிடம் பதிவு செய்யலாம் என்று கருதுகின்றேன்.
ஆ தம்பி கூப்பிட்டுருவீங்களா?
ஏனென்றால் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவிலே அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய அன்பு தம்பி கவிஞர் பாரதன் அவர்கள் இந்த நிலையை அடைவதற்கு அவர் எவ்வளவு பாடுபட்டார் என்பது எனக்குத்தான் தெரியும்.
ஆ கூப்பிடுங்க.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே கூடலூர் என்எஸ்கேபி மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்துறையிலே தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டு அப்போ தான் சேர்ந்திருக்கேன். ஏன்னா அப்பொழுதெல்லாம் எனக்கு இவருக்கு அவ்வளவு தொடர்பு கிடையாது. ஒரு நாள் திடீர்னு சொல்லி காலை ஆறு ஆறரை மணிக்கு வர்றார் வீட்டுக்கு. மிதிவண்டியில் மிதிச்சு வர்றார். வந்து அப்படியே வணக்கம் செலுத்தி பேசி கொண்டிருக்கின்றோம். அப்போ இந்த மாதிரி நாங்கள் கம்பத்தில் வந்து அன்னைக்கு இவர் பெயர் வைத்திருந்தது இளைஞர் நற்பணி மன்றம். அப்பொழுது இந்த மாதிரி ஒரு கூட்டம், இலக்கிய கூட்டம் வச்சுருக்கோம், நீங்கள் கட்டாயமாக வந்து பேசணும்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி வந்து பேசணும். அன்று முதல் சிறிது சிறிதாக எங்களுடைய நட்பு ஆழம் விதையை ஊன்றி இன்று விருட்சமாக காட்சியளிக்கிறார். அதற்கு பின்னால் நான் தான் சொன்னேன், இளைஞர் நற்பணி மன்றம் என்று வைத்தால் அது மக்கள் மத்தியிலே விலை போகாது. எப்பொழுதுமே பெயருக்கு ஒரு ஆற்றல் உண்டு. பெயர் சொல்ல பிள்ளை என்று சொல்வது பெருமையான செயல்களை செய்வதற்கு மட்டுமல்ல, பெயரே நம்மை நிலைநிறுத்தும்.
இப்ப அவருக்கு பிச்சைன்னு பேரு, அது நிலைநிறுத்தாது. பாரதன் வச்சோன்ன நான் அவரை திடீர்னு அடிக்கடி பரதன் பரதன் தான் கூப்பிடுவேன். இப்போ என் தொலைபேசியில் பேசும்போது பரதன் தான் கூப்பிடுவேன். ஆனால் அவர் திருத்த மாட்டார். அதை என்னைய எதுக்குன்னே பாரத பரதன் சொல்லுங்க, பாரதன் சொல்லுங்க, அது சொல்ல மாட்டார். ஏன்னா பரதனும் ஒரு மிகச்சிறந்த பெயர் தான். ஆனால் அவருக்கு உரிய நற்பண்புகளை பார்க்கும் பொழுது பாரதன் என்று அவர் மாற்றிக்கொண்ட பெயர் தான் சிறப்புடையது. அந்த பெயருக்கு ஏற்றாற் போலத்தான் அவர் பதினாறாவது புத்தகத்தை வெளியிட போறாரு. இந்த பதினைந்து புத்தகங்களையும் நான் படித்திருக்கின்றேன். அதில் இந்த சிவாஜி என்ற மானுடன் என்பதை தவிர மேலும் இரண்டு மூன்று இதிகாச சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் தவிர ஏறத்தாழ பனிரெண்டு நூல்கள், பதினாறாவது நூலும் வரலாறு சம்பந்தப்பட்டது தான். நம்முடைய இந்திய தேசிய அந்த சுதந்திர போராட்ட வரலாற்றினை அடிப்படையாக கொண்டுதான் அவருடைய நூல்கள் பூரா இருக்கு. அப்ப இந்த மண்ணிலே பிறந்த ஒரு இந்தியன், இந்த மண்ணிலே பிறந்த ஒரு பாரதன் எதை செய்ய வேண்டுமோ அதை மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றார். இது இன்று நேற்றல்ல, ஏதோ ஒரு நாள் என்ன சில பேர் கூத்தாடிட்டு போயிடுவாங்க. நாற்பத்தைந்து ஆண்டுகளாக பார்க்கின்றேன். இவருடைய முன்னேற்றம் என்று சொல்வது சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக அவருடைய பொருளாதார வளர்ச்சி எப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் ஒன்றை அவர் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் அடிக்கடி நினைத்துக் கொள்வேன், வள்ளுவன் இவர்களையெல்லாம் நினைத்துத்தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கவிதையை பதிவு செய்தான். அது தந்தை செய்கின்ற பணி வேறு, அது எந்த நாட்டில் இருந்தாலும் தந்தையர்கள் பிள்ளைகளுக்கு செய்வாங்க. ஆனால் எல்லோருமே பிறந்த பிள்ளைகள் எல்லாம் அந்த தந்தைக்கு நன்றி தெரிவிப்பார்களா? இன்னைக்கு அதனால தானே கவலையும் கம்பளையுமாக நாடு போயிட்டு இருக்கு. பிறந்த பிள்ளைகள் படுத்துகின்ற பாடு. ஆனால் அந்த இடத்திலே தான் நான் நினைத்து பார்க்கின்றேன் வள்ளுவனை. இது பரதனுக்காக மட்டுமல்ல, பரதனை போல இருக்கக்கூடிய அனைவருக்குமே எழுதிய ஒரு பாட்டுத்தான். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் என்னும் சொல். இவரை பெற்றெடுப்பதற்கு திரு சோமநாதன் அவர்கள் என்ன தவம் செய்தார்கள் என்று உலக மக்கள் கேட்க வேண்டும் என்பதைப் போல இவரும் சரி, இவருடன் பிறந்தவர் தம்பியும் சரி, அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இதுதான் தடம் என்று சொல்வது. இவர் விட்டு செல்வார்கள், இவற்றையெல்லாம் விட்டு சென்று நீங்களும் இப்படி இருக்க வேண்டும் என்ற உதாரண புருஷர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் பாரதன் அவர்கள். அது மட்டுமல்ல, எனக்கு மிக மிக அவரிடம் பிடித்தது நேர்மை, எளிமையும் நேர்மை. மகாத்மாவை சாதாரண மோகன்லால் கரம்சந்த் காந்தியாக இருந்தவரை உயர்த்தியது, மகாத்மாவாக்கியது அவருடைய நேர்மையும் எளிமையும் தான். இதை மறந்துவிடக்கூடாது.
பதினாறு முழம் கத்தியவார் ஆடையை உடுத்திக் கொண்டு வருகின்றார். குஜராத்திலிருந்து புறப்படும் பொழுது இந்திய மண்ணை எல்லாம் சுற்றிவிட்டு மதுரைக்கு வரும் பொழுது சோழவந்தானிலே புகை வண்டி கடக்கின்றது. அப்பொழுது ஒரு பெண் மாற்று சேலைக்கு வக்கு கிடையாது, குளித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு புறம் துவைத்து உடுத்திக் கொண்டு மறுபுறத்தை துவைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த காட்சியை பார்க்கின்றார் மகாத்மா அவர்கள். கண்ணீர் பெருக்கெடுக்கின்றது. இப்படி இந்திய மக்கள் இருக்கின்ற பொழுது இந்த பதினாறு முழம் ஆடை எனக்கு தேவையா என்றுதான் அவர் தங்கியிருந்த அந்த ராணி மங்கம்மாள் சத்திரத்திலேயே மறுநாள் புறப்படுகின்றார். தன்னுடைய பொதுக்கூட்டத்திற்கு இரண்டு ஆடைகள் தான். கீழாடை இரண்டு முழம், மேலாடை ரெண்டு முழம், பதினாறு நாலு முழம் ஆயிடுச்சு. இது என்ன ஒரு ஆச்சரியம்னு சொன்னா, நம்ம வேஷம் போடுறது வேற. இப்ப நம்ம